பார்த்தீங்கன்னா உக்கா இருக்குது. உக்கா வந்து seychellesல லீகல்லாம். போபாஸ் பார்க்க மட்டும் இல்லை, சூப்பராக இருக்குது. இது வந்து ஒரு நம்ம இந்தியன் ஷாப் தானா, இந்தியன் தான் வச்சுருக்காங்க. இந்த கோவில் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது வந்து ஆக்சுவலாக சிட்டிங்க. seychelles என்னடா பீச் இருக்கும், இது வந்து சிட்டி. இந்த ஒரு சின்ன ஒரு சிட்டியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே பாருங்கள் பக்கத்துலேயே இதுவும் வந்து tamil ஆளுங்க தான் வச்சுருக்காங்க. சரவணாஸ் அப்படின்ற பேரில் ஒரு சி ஃபைவ் மந்த்ஸ் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன் ஓப்பன் பண்ணி. இந்த பக்கமும் வந்து நம்மளுடைய tamil ஆளுங்க தான் வந்து மளிகை கடை வச்சுருக்காங்க. Hello friends, welcome back to my channel story with Ani and Nivi. இந்த வீடியோவில் நம்ம வந்து boba coffee tea, different varieties of boba drink அதை நம்ம பார்க்க போகிறோம். இங்கே ஒரு புது கடையை நாங்கள் பார்த்தோம். அதுக்குள்ளே போயிட்டு எப்படி இருக்குது அப்படின்றத தான் நம்ம இப்போ எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண போகிறோம். So let's get in this video.
Restaurant மாதிரி.
Hmm it's a restaurant. So இங்கே வந்து ரெஸ்டாரண்ட் இது.
சரி, வாட்டர் ஸ்பேஸ் ஸ்பேஸ்
கீழே பார்க்குறதுக்கு வந்து குட்டியாக இருந்தது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு
Take away for
mojitos, iced coffee, sushi, pizza, hot meals, burger எல்லாமே இருக்குது. Do you have boba boba tea and co tea, right?
Yes, miss, we have boba. Yes, we have iced tea, mojitos, coffee, lattes,
Oh ah boba tea, they have everything.
coffee.
அப்பா ஒரு ஹாட் காஃபி வந்து இங்கே வந்து ஃபிஃப்டி ருபீஸுங்க. ஏன்னா அது பார்க்கறதுக்கு அழகாக இருக்குது.
Hey,
One second. Oh, use the next door. Okay,
You can open that door.
open ஆக முடியும். இங்கே ஒரு சின்ன பால்கனி செட்டப் பண்ணியிருக்காங்க பாருங்க. இந்த கோயில் பக்கத்துலேயே இருக்குது இந்த கடை. ரெஸ்டாரண்ட் பார்க்கவே வந்து ஒரு நல்லா இருக்கு. நல்லா இருக்குங்க. இங்கே பாருங்க, சிட் அவுட்ஸ் எல்லாம் இருக்குது. சிட் அவுட்ஸ் எல்லாம் இருக்குது. சரி, நான் போய் நம்ம நிவியை கூட்டிகிட்டு வரலாம். மேலே இருந்த வரைக்கும் நல்லா கோல்டாக இருந்தது, கீழே வந்தோம்னா ஒரே ஹாட்டாக இருக்குது. seychelles நான் நினச்ச மாதிரி அவ்வளோ ஒன்றும் இப்போ ஹாட்டாக இல்லை. இது வந்து வந்து ரெய்னி சீசன், அதனால நல்லாவே கூலாகவே இருக்குது.
அதான் எல்லோரும் வந்துட்டுருக்காங்க. ஏன்னா எட்டு மணிக்குள்ளே அந்த பூஜை பண்ணுவாங்க போல இருக்குது, அபிஷேகம். அதனால் வெயிட் பண்ணோம். சரி ஓகே, நம்ம ஒரு காஃபி குடிச்சிட்டு போகலான்னு வெளியே வந்து நிவி ரொம்ப எக்ஸைட்டடாக போயிட்டுருக்காங்க பாருங்க. அவங்களுக்கு இங்கே வந்து இந்த போபா டீ குடிக்கணும் குடிக்கணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதான் போயிட்டுருக்கோம். சரி போயிட்டு பார்க்கலாம். நாங்கள் வந்து சாக்லேட் லாட்டி அதை தான் ட்ரை பண்ணோம். அதுக்கப்புறம் வந்து ப்ளூபெர்ரி வித் பேஷன் அது ஒன்று ட்ரை பண்ணோம். ஸோ இது வந்து சாக்லேட் லாட்டே. நிவிக்கு வந்து இந்த போபா டீன்னா ரொம்ப பிடிக்கும். Let's see அவங்களுடைய ரியாக்ஷன் எப்படி இருக்குது, டேஸ்ட் பண்ணிவிட்டு சொல்லுவாங்க. இந்த ட்ரிங்க்ஸ் வந்து பர் ட்ரிங்க் வந்து நைன்ட்டி seychelles ருபீஸில் வருது. It depends on the toppings. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன ஃப்ளேவர் யூஸ் பண்ணுறீங்கன்னு பொறுத்து. நிவிக்கு இந்த சாக்லேட் ரொம்பவே பிடிச்சிருந்தது, சூப்பராக இருந்ததுன்னு அவங்க சொன்னாங்க. இதுதாங்க டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் போபாஸ் அவங்க செக்ரிகேட் பண்ணி வச்சுருக்காங்க. நம்ம எந்த ஃப்ளேவர் கேட்குறோமோ அதை எடுத்து போட்டு பண்ணி கொடுக்குறாங்க. இதில் வந்து மில்க் பேஸ், வாட்டர் பேஸ், அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு சோடா பேஸ், மூணு டைப் வச்சுருக்காங்க. நம்மளுக்கு எது வேணுமோ அதை நம்ம செலக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். நான் வாங்கியிருக்கிறது வந்து ப்ளூபெர்ரி அண்ட் பேஷன் வாட்டர் பேஸில் வாங்கியிருக்கேன். Let's try it. இந்த போபா டீயோ காஃபியோ வந்து இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்குது. எல்லோரும் வீட்லேயே செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணியிருந்தோம். இது ஆக்சுவலாக என்னென்னா டாப்பியோக்கா, அதாவது இந்த மரவள்ளி கிழங்கு இருக்குல்ல, அதை பவுடர் பண்ணி அதில் வந்து பால்ஸ் பண்ணி அதை வேக வச்சு அதில் ஃப்ளேவர்ஸ் ஆட் பண்ணி அப்புறம் இந்த டீயில் ஆட் பண்ணுறாங்க. இருங்க, நான் இந்த பேஷன் அண்ட் ப்ளூபெர்ரி வாங்கினேன்னா அது அது நல்லா இருக்குது, வாட்டர் பேஸ்டு. இருங்க, நம்ம சாக்லேட்டும் ட்ரை பண்ணலாம், milk based. Wow, milk based வந்து அப்சல்யூட்லி அமேசிங்க. நீங்கள் ட்ரை பண்ணுறீங்கன்னா மில்க் பேஸ்ட் ட்ரை பண்ணுங்கள். It's my suggestion. இது வந்து அமேசிங்காக வாயில் அப்படியே பாப்பப் ஆகுது. So nice. இங்கே வந்து இந்த ட்ரிங்க் மட்டும் இல்லைங்க, நிறைய சாப்பிட்றதுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இங்கே ஹுக்காவும் வச்சுருக்காங்க. ஹுக்கா வந்து யூஸ்வலாக உகாண்டாவில் பேன், இங்கே வந்து லீகலாக. ஸோ இதில் நிறைய ஃப்ளேவர்ஸ் இருக்கும். நீங்கள் அதை ஒரு ஃபன்னாக ட்ரை பண்ணலாம். ஹுக்கான்றது நம்ம அந்த பழைய காலத்தில் புகை எடுத்து விடுவாங்களே அதுதான். இங்கே பார்த்தீங்கன்னா போபாஸ் டிஃப்ரெண்ட் கைண்ட்ஸ் ஆஃப் பார்க்கவே க்ளாஸியாக சூப்பராக இருக்குது. நாங்கள் ரொம்பவே என்ஜாய் பண்ணோம். அன்எக்ஸ்பெக்டட் இப்படி இருக்கும்னு நினச்சி கூட பார்க்கல. ஃபஸ்ட் டைம் நாங்கள் இந்த காஃபியை நாங்கள் ட்ரை பண்ணுறோம். அதுக்கப்புறம் இங்கே ஐஸ்கிரீம் எல்லாம் கூட இருக்குது. இந்த கடை பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த லோக்கல் tamil பீப்புள் இருப்பாங்கள்ல, ஸ்பெஷல் வாஸ், அவங்களுடைய கடை. இந்த டிஷ்ஷுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ட்ரிங்க்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து தைவான் ஆரிஜினேட்டட். நிவி தான் நிறைய நாளாக இந்த டீயை வந்து டேஸ்ட் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. டேஸ்ட்டும் பண்ணிட்டாங்க. She is so happy.
இந்த கடையில் வந்து டீ மட்டும் இல்லை, பிங்கியாக இன்ஃப்ராஸ்ட்ரக்சரும் சூப்பராக இருக்குது. அங்கே இருக்க பெயிண்டிங் சரி, லைட்டிங் சரி, எல்லாமே வந்து சூப்பராக இருக்குது. ஆம்பியன்ஸ் வந்து it's really good. இதுதான் வந்து போபா ரிபப்ளிக் இந்த ஷாப் பேர். இதை குடிக்கும்போது என்னென்னா அந்த ஸ்ட்ரால் அப்படியே வந்து வாயில் அப்படியே ஃபுல்லாக அந்த பபுள்ஸ் வந்து ஃபில் ஆகுது. அதை சூவியாக இருக்குது குடிக்கும்போது. You should also experience once. பெரிய ஸ்ட்ரா கொடுத்துருக்காங்கல்ல, அந்த பபுள்ஸ்லாம் அந்த உள்ளே போட்டிருக்க அந்த பால்ஸ் எல்லாம் வந்து அப்படியே வாயில் வருது. பில்லுன்னு பார்த்தீங்கன்னா two forty five total three ட்ரிங்க்ஸுக்கு. ஒரு ஹாட் காஃபி, அதுக்கப்புறம் ஒன்று வந்து சாக்லேட் லாட்டே, அப்புறம் வந்து இன்னொரு ட்ரிங்க் வாங்கினோம்ல அது. இங்கே பார்த்தீங்கன்னா ட்ரிங்க் இந்த டீ மட்டும் இல்லாமல் சூஷி, அதுக்கப்புறம் பீஸா, ஹாட் மீல்ஸ் அப்படின்னு நிறைய வெரைட்டிஸ் இங்கே வச்சுருக்காங்க. ப்ரைஸஸ் இது தான் seychelles ருபீஸில் எழுதியிருக்கு. seychellesில் வந்து நார்மலாகவே வந்து எல்லாமே காஸ்ட்லி. இங்கே இருக்கிற ரா மெட்டீரியல்ஸ் என்ன கிடைக்குதோ அதுக்கேற்ற மாதிரி தான் ப்ரைஸஸும் இருக்குது. வெளியே வந்து சாப்பிட்டிங்கன்னா once in a while you can try. So நல்லா என்ஜாய் பண்ணோம் நாங்களும். இங்கே ஹுக்கா நீங்கள் ட்ரை பண்ணணும்னு ட்ரை பண்ணலாம். சிங்கிள் ஃப்ளேவர்னு பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி, டபுள் ஃப்ளேவர் நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா three hundred. So once in a life time நீங்கள் ட்ரை பண்ணலாம் அதையும். சரிங்க, இதோட வந்து நாம் இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம். டைம் ஆயிடுச்சு, இங்கேருந்து கிளம்புறோம். இந்த கடை பார்த்திங்கன்னா உங்களுக்கு கோவில் பக்கத்துலேயே இருக்குது. இந்த கடைக்கு கீழே தான் வந்து நம்மளுடைய tamil ஆளுங்க வந்து சரவணாஸ் அப்படின்னு ஒரு கடை வச்சுருக்காங்க. ஸோ அதையும் ஒரு வாட்டி நம்ம பார்த்துட்டு போயிடலாம்.
நம்ம பாட்டு போயிட்டு இருக்கு பயங்கரமா.
சூப்பராக நம்ம பாட்டு போயிட்டுருக்கு. ஆனால் இது வந்து நான் ப்ளே பண்ண முடியாது, ஏன்னா காப்பிரைட் இஷ்யூஸ் வரும். அதனால் சரி வாங்க நம்ம மெனு என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். இது வந்து இந்த பார்த்திங்களா உங்களுக்கு பாருங்கள், சிக்கன், நான், பீஃப் எல்லாம் இருக்குது. லாலிபாப், சரவணாஸ் அப்படின்னு கோயில் பக்கத்துலேயே இருக்குது. இங்கே ஒரு இது ஸ்டார்ட் பண்ணி ஒரு ஃபைவ் மந்த்ஸ் ஆகிருக்கும்னு நினைக்கிறேன். சரி வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். இங்கே ஒயிட் ரைஸ், ஃப்ரைட் ரைஸ், அப்புறம் நூடுல்ஸ், சிக்கன் நூடுல்ஸ், அப்புறம் பாஸ்தா, அப்புறம் நான்வெஜ்ஜில் சிக்கன், மட்டன், லிவர் அப்படின்னு எல்லாமே இருக்குது. அப்புறம் நம்ம ஸ்நாக்ஸ் இல்லாமல் ஒரு கடையாக, அதுக்கப்புறம் சமோசா, ஸ்ப்ரிங் ரோல், அப்புறம் மெதுவடை, அப்புறம் வெஜிடபிள் ரேப், சிக்கன் ரேப் அப்படிலாம் விற்கிறாங்க. டிஃப்ரெண்ட் ப்ரைஸஸில் இருக்குது. சரி, இந்த வீடியோவை பார்த்து எல்லோரும் என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் ரொம்பவே என்ஜாய் பண்ணாங்க கூட ஷேர் பண்ணதில். இதோட வீட்டுக்கு போகிற டைம் ஆகிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட அந்த பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இதே மாதிரி இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்கள் எல்லோரையும் சந்திக்கிற வரைக்கும் it's Anitha signing off.